போர் பனு குரைலா என்று அறியப்படும் இந்த போர் ஹிஜ்ரி ஐந்து துல்காதா மாதத்தில் நடைபெற்றது அகல் போர் முடிந்து நபி சொல்லா அலிவசலம் அவர்கள் மதினாவிற்கு திரும்பினார்கள் அன்று அவர்கள் தமது மனைவி உம்மு சலமாவின் வீட்டில் மதிய வேளையில் குளித்துக் கொண்டிருந்தபோது வானவர் ஜிப்ரில் அலஹி சலாத்து வசலாம் நபி அவர்களை சந்தித்து என்ன நீங்கள் உங்களது ஆயுதத்தை கீழே வைத்து விட்டீர்களா நிச்சயமாக வானவர்கள் தங்களின் ஆயுதங்களை இன்னும் கீழே வைக்கவில்லை நான் இப்போதுதான் எதிரிகளை விரட்டி விட்டு வருகிறேன் நீங்கள் உங்கள் தோழர்களுடன் குறைலாவினர்களை நோக்கி புறப்படுங்கள் உங்களுக்கு முன் நான் சென்று அவர்களுடைய கோட்டைகளை அசைக்கிறேன் அவர்களின் உள்ளங்களில் பயத்தை ஏற்படுத்துகிறேன் என்று கூறிவிட்டு அங்கிருந்து வானவர்களின் ஒரு கூட்டத்துடன் புறப்பட்டார் நபி சொல்ல அலிவாஸ்லாம் அவர்கள் ஒருவரை அனுப்பி மக்களுக்கு மத்தியில் அறிவிக்க கூறினார்கள் யார் கட்டளையை கேட்டு கீழ்ப்படைந்து நடக்கிறாரோ அவர் அசுர தொழுகை சென்றுதான் தொழ வேண்டும் அதாவது உடனடியாக இங்கிருந்து வினரை நோக்கி புறப்பட வேண்டும் என்று கூறினார்கள் மதினாவில் அப்துல்லா இவன் உம்மு மக்தூமை பொறுப்பாளராக நியமித்துவிட்டு நபி அவர்கள் புறப்பட்டார்கள் போருக்கூடிய அலியிடம் வழங்கி அவரை அவசரமாக முன்கூட்டி அனுப்பி வைத்தார்கள் அலி ரோதி படையுடன் குறைலாவினரின் கோட்டையை சென்றடைந்தார்கள் அங்கிருந்த யூதர்கள் அலிரௌதி அல்லாஹன் காதில் படும்படியாக நபி அவர்களை கடுமையாக ஏசினார்கள் நபி சல்லா அலி அவர்கள் முஹாஜிர்கள் மற்றும் அன்சாரிகளின் சில குறிப்பிட்ட நபர்களுடன் மதினாவிலிருந்து புறப்பட்டு குறைலாவினரின் ஒரு கிணற்றுக்கு அருகில் வந்து இறங்கினார்கள் அக்கிணற்றுக்கு அண்ணா கிணறு என்று கூறப்படும் மீதமுள்ள முஸ்லிம்கள் உடனடியாக குறைலாவினரை நோக்கி புறப்பட்டார்கள் வழியில் அசுறு தொழுகை நேரம் வந்தவுடன் அசு தொழுகை நேரம் தவறுவதற்குள் வழியிலேயே தொழுது விடுவதா அல்லது நேரம் தவறினாலும் குறைலா சென்று தொழுவதா என அவர்களுக்கு மத்தியில் இரு கருத்துகள் நிலவின மதினாவிலேயே அசுறு தொழுதுவிட்டு புறப்படலாம் என யாரும் தாமதித்து விடக்கூடாது என்ற கருத்தில் தான் நபிசல்லாஹ் அலிவஸ்லாம் அவர்கள் குறைலா சென்று அசர் தொழ வேண்டும் என கூறினார்கள் தொழுகை நேரத்தை தவற விடுவது நபி அவர்களின் நோக்கமல்ல என்று கூறிவிட்டு சிலர் வழியிலேயே அசர் தொழுகையை நிறைவேற்றினார்கள் இவர்களை தவிர மற்றவர்கள் நபி அவர்கள் கூறியபடி குறைலா சென்று அசர் தொழுகையை நிறைவேற்றினார்கள் அப்போது மஹ்ரீப் நேரமாக இருந்தது இன்னும் தாமதமாக வந்து சேர்ந்த சிலர் இஷா நேரத்தில் அசரை தொழுதார்கள் நபி சொல்லா அலைவாஸ்லாம் அவர்கள் இரு கூட்டத்தார்களின் செயல்களைப் பற்றி ஏதும் கடிந்து கொள்ளவில்லை இவ்வாறு இஸ்லாமிய படை ஒன்றன் பின் ஒன்றாக மதினாவிலிருந்து புறப்பட்டு நபியவர்கள் அவர்கள் தங்கியிருந்த இடத்தை வந்தடைந்தது இஸ்லாமியப் படையில் மொத்தம் மூவாயிரம் வீரர்களும் முப்பது குதிரைகளும் இருந்தன குறைலாவினரின் கோட்டைகளை சுற்றி வளைத்து முற்றுகையிட்டார்கள் முஸ்லிம்களின் முற்றுகை கடுமையாக இருந்ததைக் கண்ட குறை தலைவன் காபியுன் அசத் தனது மக்களிடம் மூன்று கருத்துக்களை முன்வைத்தான் ஒன்று அனைவரும் முஸ்லீமாகி முகமதுடைய மார்க்கத்தில் சேருவது அப்படி சேர்ந்தால் நாம் நமது உயிர் பொருள் பிள்ளைகள் பெண்கள் அனைவரையும் பாதுகாத்துக் கொள்ளலாம் அல்லாஹுவின் மீது சத்தியமாக முகமது அல்லாஹுவின் புறத்திலிருந்து அனுப்பப்பட்ட தூதர் என்பதும் அவரை பற்றி தௌராத்தில் கூறப்பட்டிருக்கிறது என்பதும் உங்களுக்கு தெல்ல தெளிவாக தெரியும் ரெண்டு நமது பிள்ளைகளையும் பெண்களையும் நாமே நமது கரத்தால் கொன்றுவிட வேண்டும் பிறகு வாளை உருவி முகமதுடன் போர் புரிவோம் நாம் அவர்களை வெற்றி கொள்வோம் அல்லது நாம் அனைவரும் மரணமாகும் வரை அவருடன் போர் புரிவோம் மூன்று சனிக்கிழமை வருவதை எதிர்பார்ப்போம் அன்று நாம் போர் புரிய மாட்டோம் என்று முஸ்லிம்கள் எண்ணிக்கொண்டிருப்பார்கள் அந்த நேரத்தில் அவர்களை திடீரென தாக்குவோம் இவ்வாறு மூன்று கருத்துக்களை முன்வைத்தும் அதில் எந்த ஒன்றையும் யூதர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை இதனால் கடும் கோபமடைந்து உங்களில் ஒருவர் கூட வாழ்நாளில் ஒரு நாளும் உறுதியுடன் வாழ்ந்ததில்லை என்று கடுகெடுத்தார் குறைலாவினர் இவ்வாறு தங்களது தலைவர் காவுடைய எந்த ஆலோசனையும் ஏற்றுக்கொள்ளவில்லை இறுதியாக நபி அவர்கள் கூறும் தீர்ப்பையை ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிர்பந்தத்திற்கு ஆளானார்கள் இருப்பினும் சரணடைவதற்கு முன்னால் நபி சதல்லாஹ் அலிவாசலம் அவர்கள் தங்களுக்கு என்ன தீர்ப்பளிப்பார்கள் என்பதை தெரிந்து கொள்ள தங்களுக்கு நண்பர்களாக இருந்த சில முஸ்லிம்களுடன் தொடர்பு கொண்டு அறிய விரும்பினார்கள் ஆகவே நபி அவர்களிடம் தூதனுப்பி அபுல் உபாபாவை தங்களிடம் அனுப்பும்படி கேட்டுக்கொண்டார்கள் அபுல் உபாபா யூதர்களின் நட்பு ரீதியான ஒப்பந்தக்காரராக இருந்தார் இவருடைய பொருட்களும் பிள்ளைகளும் யூதர்களின் பகுதியில் இருந்தன அபுல் யூதர்களை சந்தித்தவுடன் அவரிடம் பெண்களும் சிறுவர்களும் எழுந்து வந்து அழுதார்கள் இதை பார்த்து அவரது உள்ளம் இலகிவிட்டது அவர்கள் அபுல் நாங்கள் நபி அவர்களின் தீர்ப்பை ஏற்றுக்கொண்டால் நபி அவர்கள் எங்களுக்கு என்ன தீர்ப்பளிப்பார்கள் என்றார்கள் அப்போது அபுல் தனது கழுத்தை சீவுவது போல் செய்து காட்டி அந்த தீர்ப்பு கொலை என்று சூசமாக கூறினார் நபி சலாஹ் அலைவாசலம் அவர்களின் இந்த ரகசிய முடிவை வெளிப்படுத்தி தவறு செய்து விட்டோம் அல்லாஹுக்கு அவனது தூதருக்கும் மோசடி செய்துவிட்டோம் என்று அபு லுபாபா உணர்ந்தார் வருந்தினார் எனவே நபி அவர்களை சந்திக்க செல்லாமல் மஸ்ஜித் நபவிக்கு சென்று தன்னை ஒரு தூணுடன் கயிற்றால் பிணைத்துக் கொண்டார் நபி அவர்கள்தான் தன்னை அவிழ்த்து விட வேண்டும் இனி ஒரு காலம் குறைலாவினரின் பூமிக்கு செல்லவே மாட்டேன் என்று சத்தியம் செய்து கொண்டார் நபி அவர்கள் அபுல் உபாபாவின் வருகை எதிர்பார்த்திருந்தார்கள் இவரின் செய்தி நபி அவர்களுக்கு கிடைத்தவுடன் அபுல் என்னிடம் நேரடியாக வந்து விஷயத்தை கூறியிருந்தால் நான் அவருக்காக அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்டிருப்பேன் ஆனால் எப்போது அவர் அவருடைய விருப்பப்படி நடந்து கொண்டாரோ அல்லாஹ் அவரது பிழை பொறுப்பை ஏற்றுக்கொள்ளும் வரை நான் அவரை அவிழ்த்து விட முடியாது என்றார்கள் அபுல் உபாபா தெளிவாக கூறிய பின்பும் வேறு வழியின்றி நபி சொல்லாஹு அலேஹி வசல்லம் அவர்களின் தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளலாம் என்ற முடிவுக்கு யூதர்கள் வந்தார்கள் யூதர்கள் பெருமளவு உணவுகளையும் தேவையான பொருட்களையும் சேகரித்து வைத்திருந்தார்கள் கிணறுகளும் பலமிக்க கோட்டைகளும் அவர்களிடம் இருந்தன ஆனால் முஸ்லிம்களோ யூதர்களின் கோட்டைக்கு வெளியே திறந்த வெளியில் கடுங்குளிரால் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார்கள் உணவு பற்றாக்குறையால் கடுமையான பசிக்கு ஆளாகி துன்பத்தில் சிக்கி தவித்துக் கொண்டிருந்தார்கள் போரில் தொடர்ந்து ஈடுபட்டிருந்ததால் அதிகமான களை புற்றிருந்தார்கள் ஆக இந்த சூழ்நிலையில் முஸ்லிம்களின் மீது முற்றுகை நீடித்தாலும் அதை தாங்கும் சக்தி யூதர்களிடம் இருந்தும் அவர்கள் அதற்கு துணியவில்லை அவர்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ் பயத்தை ஏற்படுத்தினான் அவர்கள் நிலைகுலைந்தார்கள் அலி இவ்னு அபு தாலிப் ஜுபேர் இவனு அவன்ஹும் இருவரும் முஸ்லிம்களுக்கு முன் நின்று வீரமூட்டினார்கள் அலி ரஜயுல்லாஹ் அன்ஹு முஸ்லிம்களை பார்த்து அல்லாஹுவை நம்பிக்கை கொண்ட படைகளே அல்லாஹுவின் மீது சத்தியமாக ஹம்சாவுக்கு ஏற்பட்டதை நானும் அனுபவிப்பேன் அல்லது அவர்களது கோட்டையை வெற்றி கொள்வேன் என்று சப்தமிட்டார்கள் முஸ்லிம்களின் உணர்வுகளையும் வீரத்தையும் ஆவேசத்தையும் யூதர்கள் புரிந்து கொண்டார்கள் இனியும் காலதாமதம் செய்வது உசிதமல்ல என்பதை உணர்ந்தார்கள் ஆகையால் நபி சல்லாஹூ அலிஹி வசல்லம் அவர்களின் தீர்ப்பை ஏற்றுக் கொள்வதற்கு தீவிரம் காட்டினார்கள் தங்களது கோட்டைகளிலிருந்து வெளியேறி நபி அவர்களுக்கு முன் சரணடைந்தார்கள் நபி அவர்கள் ஆண்களை கைது செய்யுமாறு கட்டளையிட்டார்கள் முகமது இப்னு மஸ்லமாவின் தலைமையின் கீழ் ஆண்கள் அனைவரும் விலங்கிடப்பட்டார்கள் பெண்களும் சிறுவர்களும் ஆண்களிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு ஓரமான இடத்தில் அமர்த்தி வைக்கப்பட்டார்கள் அப்போது ஹவுஸ் கூட்டத்தினர் நபி அவர்களை சந்தித்து அல்லாஹுவின் தூதரே கைனுக்கா இன யூதர்கள் விஷயத்தில் நீங்கள் எப்படி நடந்து கொண்டீர்கள் என்பது உங்களுக்கு தெரியும் அவர்கள் எங்கள் சகோதரர்களாகிய கஸ்ரஜ் இனத்தவரின் நண்பர்கள் ஆவர் இந்த குறைலா இன யூதர்கள் அவஸ்களாகிய எங்களிடம் உடன்படிக்கை செய்து கொண்டவர்கள் நீங்கள் இவர்களிடம் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டுமென நாங்கள் விரும்புகிறோம் என்றார்கள் அதற்கு நபி அவர்கள் உங்கள் இனத்தைச் சேர்ந்த ஒருவர் இவர்கள் விஷயத்தில் தீர்ப்பளித்தால் அதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா என கேட்டார்கள் அதற்கு அவர்கள் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறோம் என்றார்கள் நபி அவர்கள் இவர்கள் குறித்து தீர்ப்பளிக்கும் உரிமையை சாத் இடம் ஒப்படைக்கிறேன் என்றவுடன் கூட்டத்தினர் அதை முழுமையாக ஏற்றுக்கொண்டார்கள் நபி சொல்லுள்ளாஹு அலேஹி அவர்கள் அன்ஹு அவர்களை அழைத்து வர ஆள் அனுப்பினார்கள் சாத் இவ்வாத் ரொதி அனுகு அகழ் போரில் காலில் அம்பு தைத்து விட்டதின் காரணமாக நபி அவர்களுடன் வர முடியாமல் மதினாவில் தங்கிவிட்டார்கள் அவர்கள் ஒரு கழுதையில் நபி அவர்களிடம் அழைத்து வரப்பட்டார்கள் அவர் வந்து கொண்டிருக்கும் போதே அங்கிருந்தவர்கள் அவரைச் சுற்றி சாதே உம்மிடம் ஒப்பந்தம் செய்திருந்த இந்த யூதர்கள் விஷயத்தில் அழகிய தீர்ப்பை கூறுவாயாக அவர்களுக்கு உதவி புரிவாயாக நீ அவர்களுக்கு ஏற்று தீர்ப்பு வழங்க வேண்டும் என்பதற்காகத்தான் நபி அவர்கள் உன்னை தீர்ப்பளிக்கும்படி அழைத்திருக்கிறார்கள் என்று கூறினார்கள் ஆனால் சாத் அவரது எல்லா அவர்களின் எந்த பேச்சுக்கும் பதில் சொல்லவில்லை குழுமி இருந்த மக்கள் சாதையை மிக அதிகமாக தொந்தரவு செய்ததுடன் சாதரதி அல்லாஹ் அன்ஹு இப்போதுதான் அல்லாஹுவின் விஷயத்தில் பழிப்பவரின் பழிப்பை பொருட்படுத்தாமல் இருக்க இந்த சாதுக்கு நேரம் வந்துள்ளது என்றார் சாதரதி அல்லாஹ் அனுகு அவர்களின் இந்த துணிவு மிக்க சொல்லால் குழுமி இருந்த மக்கள் யூதர்களின் விஷயத்தில் சாதரது அல்லாஹ் அனுகு அவர்களின் முடிவு என்னவாக இருக்கும் என்பதை புரிந்து கொண்டார்கள் அதாவது யூதர்களை கொல்ல வேண்டும் என்ற உறுதியில் சாதர் அதியாஹ் ஹன்கு இருக்கிறார் என்பது அவரது பேச்சிலிருந்து தெரிய வந்தது இதனால் சாதர் அதியுல்லாஹ் ஹன்கு தங்களது தீர்ப்பை வெளிப்படையாக கூறுவதற்கு முன்பாகவே யூதர்கள் கொல்லப்பட போகிறார்கள் என்ற செய்தியை மக்கள் மதினாவாசிகளுக்கு தெரிவித்தார்கள் சாதர் அதியாஹ் ஹான்கு நபி சொல்லாஹ் அலிஹ் அவர்கள் இருக்கும் இடத்தை அடைந்தபோது நபி அவர்கள் தங்களது தோழர்களிடம் உங்களது தலைவரை எழுந்து சென்று அழைத்து வாருங்கள் என்று கூறினார்கள் நபித்தோழர்கள் தோழர்கள் சாதே கழுதையிலிருந்து இறக்கி அழைத்து வந்தவுடன் சாதே இந்த யூதர்கள் உமது தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறார்கள் என்றார்கள் அப்போது அல்லாஹ் அன்கு எனது தீர்ப்பு அவர்கள் விஷயத்தில் செல்லுபடியாகுமா என்று கேட்டார்கள் அதற்கு மற்றவர்கள் ஆம் செல்லுபடியாகும் என்றார்கள் பிறகு சாதரவதி எல்லா அன்கு முஸ்லிம்களின் மீது எனது தீர்ப்பு செல்லுபடியாகுமா என்று கேட்டார்கள் மக்கள் ஆம் என்றார்கள் அப்போது இங்குள்ள மற்றவர்கள் மீதும் அதாவது தனது முகத்தால் நபியவர்களை சுட்டிக்காட்டி எனது தீர்ப்பு செல்லுபடியாகுமா என்று கேட்டார்கள் அப்போது நபியவர்கள் ஆம் நானும் உங்களுடைய தீர்ப்பை ஏற்றுக்கொள்வேன் என்றார்கள் இதற்கு பின் சாதனது எல்லா அந்த யூதர்கள் விஷயத்தில் தீர்ப்பு கூறினார்கள் ஆண்களை கொன்றுவிட வேண்டும் சிறுவர்களையும் பெண்களையும் கைதிகளாக்க வேண்டும் இவர்களின் சொத்துகளையும் பொருட்களையும் பங்கு வைத்து விட வேண்டும் இதுதான் எனது தீர்ப்பு என சாதனது எல்லா வான்கு கூறினார் இத்தீர்ப்பை கெட்ட நபி ஏழு வானங்களுக்கு மேலிருக்கும் அல்லாஹ் தீர்ப்பை நீங்கள் இவர்கள் விஷயத்தில் வழங்கிவிட்டீர்கள் என்று கூறினார்கள் உண்மையில் சாதரோதி அல்லாஹன்கு கூறிய தீர்ப்பு மிக நீதமானதே முற்றிலும் நேர்மையானதே ஏனென்றால் குறைலா இன யூதர்கள் தங்களது உடன்படிக்கை முறித்தது மட்டுமல்லாமல் முஸ்லிம்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி ஐநூறு வாட்களையும் இரண்டாயிரம் ஈட்டிகளையும் முன்னூறு கவச ஆடைகளையும் ஐநூறு இரும்பு கேடயங்களையும் ஒரு தோலினாலான கேடயத்தையும் சேகரித்து வைத்திருந்தார்கள் இவற்றை முஸ்லிம்கள் அவர்களுடைய இல்லங்களை வெற்றி கொண்ட பின் கைப்பற்றினார்கள் இந்த தீர்ப்புக்கு பின் நபி நவி சொல்லாஹ் அவர்கள் நசார் கிளையைச் சேர்ந்த பின்துல் ஹாரிஸ் என்ற பெண்ணின் வீட்டில் யூதர்களை அடைத்து வைக்க கட்டளையிட்டார்கள் அதற்கு பின் அவர்களுக்காக மதினாவின் கடை தெருவில் பெரும் அகல் தோண்டப்பட்டது பின் ஒவ்வொருவராக அழைத்து வரப்பட்டு அக்குழியில் வைத்து தலை வெட்டப்பட்டது பிறகு அதிலேயே புதைக்கப்பட்டார்கள் இவ்வாறு ஒவ்வொருவராக அழைத்து செல்லப்படும்போது போது அடைபட்டிருந்த சிலர் தங்களது தலைவன் காவிடம் தலைவரே எங்களை அழைத்துச் சென்று இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றார்கள் அதற்கு என்ன உங்களுக்கு எந்த நேரத்திலும் எதுவும் விளங்காதா அழைப்பவர் வந்து அழைத்துக்கொண்டே கொண்டே இருக்கிறார் அழைத்து செல்லப்பட்டவர் திரும்பி வருவதில்லை இப்போது கூட புரியவில்லையா அல்லாஹுவின் மீது சத்தியமாக அது கொலைதான் என்பது உங்களுக்கு விளங்கவில்லையா என்றார் அவர்கள் அறுநூறிலிருந்து எழுநூறு பேர் வரை இருந்தார்கள் அனைவரும் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டார்கள் இவ்வாறு மோசடி மற்றும் வஞ்சக குணமுள்ள விஷப்பாம்புகள் முற்றிலும் அழித்தொழிக்கப்பட்டன இவர்கள் முஸ்லிம்களுடனான ஒப்பந்தங்களை முறித்தது மட்டுமல்லாமல் முஸ்லிம்களை அழிப்பதற்காக குவிந்த இராணுவங்களுக்கும் உதவியும் செய்தார்கள் அந்த நேரம் முஸ்லிம்களுக்கு மிகச் சிரமமான நேரமாக இருந்தது ஆகவே யூதர்கள் இந்த செயல்பாடுகளின் காரணமாக மாபெரும் குற்றவாளிகள் ஆவர் எனவே அவர்களை முற்றிலும் கொன்று விடுவதுதான் சரியான தீர்ப்பாக இருந்தது இந்த குரேலா யூதர்களுடன் நளிர் யூதர்களைச் சேர்ந்த கொடிய ஷைத்தான் ஹை ஹைஇப்னா அக்தப் என்பவனும் கொலை செய்யப்பட்டான் இவன் நமது அன்னை சஃபியா ரோதுல்லா ஹன்ஹா அவர்களின் ஆவான் இவன்தான் இப்போரின் போது முஸ்லிம்களுடனான ஒப்பந்தத்தை முறித்துக் கொள்ளும்படி காவ் இவ்னு அஸ்அதை தூண்டினான் இதன் விவரத்தை முன்பே நாம் கூறியிருக்கிறோம் குரேஷி மற்றும் கத்பான் இனத்தவர்கள் போரிலிருந்து திரும்பிச் சென்ற பின் ஹை இப்னு அக்தப் தான் கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதற்காக குரைலா யூதர்களின் கோட்டைக்குள் புகுந்து கொண்டான் மற்றவர்களுடன் இவனும் கைது செய்யப்பட்டு கைகள் கழுத்துடன் சேர்த்து கட்டப்பட்ட நிலையில் அழைத்து வரப்பட்டான் தன்னை கொன்றதற்கு பின் தனது ஆடைகளை முஸ்லிம்கள் எடுத்துக்கொள்ளக் கூடாது என்பதற்காக அனைத்து பக்கங்களிலும் விரல்கள் நுனி அளவிற்கு கிழித்து ஓட்டையிட்டுக் கொண்டான் நபி அருகில் இவனை அழைத்து வந்தபோது அவன் நபியவர்களை பார்த்து உன்னை பகைத்துக் கொண்டதற்காக நான் என்னை இழவில்லை இருப்பினும் அல்லாஹுடன் மோதியவன் இவன் தோற்று விடுவான் என்பது எனக்கு தெரியும் என்று கூறிவிட்டு மக்களே அல்லாஹுவின் கட்டளையை பற்றி நான் கவலைப்படவில்லை இது இதுபோன்ற சோதனைகளையும் போர்களையும் அல்லாஹ் இஸ்ரவேலர்கள் யூதர்கள் மீது விதித்து விட்டான் என்று கூறினான் பிறகு அவனது தலை வெட்டப்பட்டது கல்லாத் இவனு சுவை தொழதியொல்லாக அண்கு என்ற நவித்தோழரை ஒரு யூத பெண் மாவாட்டும் திருகையால் கொன்று கொன்றுவிட்டாள் எனவே அந்த பெண்ணையும் பழிக்கு பழி கொல்லப்பட்டது முடி முளைத்த அனைவரையும் கொன்று முடி முளைக்காதவர்களை விட்டுவிடும்படி நபி சொல்லல்லாஹ் ஹலிவசலம் அவர்கள் கட்டளையிட்டார்கள் முடி முளைக்காதவர்களில் அத்தியா என்ற ஒரு சிறுவர் இருந்தார் பிற்காலத்தில் அவர் இஸ்லாமை ஏற்று நபி தோழராக மாறினார் முடி முளைத்தவர்கள் என்பது மேஜர் பருவமடைந்தவர்களையும் முடி முளைக்காதவர் என்பது மைனர் பருவமடையாதவர்களையும் குறிக்கும் சாபித் இபனு ஹைஸ் ரத்யுல்லா ஹன்ஹு என்ற நபி தோழர் ஜுபேர் இபனு பாத்தா என்ற யூதரையும் அவரது குடும்பத்தார்கள் மற்றும் பொருட்களையும் தனக்கு தந்துவிடுமாறு நபி அவர்களிடம் கோரினார் நபியவர்களும் அவர் கேட்டவாறே கொடுத்து விட்டார்கள் நபி தோழர் சாபித்துக்கு இதற்கு முன் இந்த யூதர் உதவி புரிந்திருந்தார் சாபித் அவரிடம் உன்னையும் உமது பொருளையும் உமது குடும்பத்தார்களையும் நபியவர்கள் எனக்கு அன்பளிப்பாக கொடுத்து விட்டார்கள் நான் அவற்றை திரும்ப உனக்கே கொடுத்து விடுகிறேன் என்றார் ஆனால் அந்த இவனு பாத்தா என்ற யூதன் சாபித்தே நான் உனக்கு செய்த உதவியின் பொருட்டால் கேட்கிறேன் என்னை கொன்று என்னுடைய சகோதரர்களுடன் சேர்த்து விடு என்றான் சாபித் அவனது கழுத்தை சீவி அவனது நண்பர்களுடனேயே சேர்த்து விட்டு அவனது மகன் அப்துல் ரஹ்மான் இவ்னு ஜுபேரை உயிரோடு விட்டுவிட்டார் இவர் பிறகு ஏற்று நபி அவர்களின் தோழராகி விட்டார் உம்முல் முந்திர் சல்மா பின் துஸ் அன்ஹா என்ற சஹாபி பெண்மணி ரிஃபா இப்னு சம்வால் என்ற யூதரை தனக்கு அன்பளிப்பாக கொடுக்கும்படி நபி அவர்களிடம் கேட்டார் நபி அவர்கள் கொடுத்துவிடவே அந்த பெண்மணி அவரை உயிரோடு விட்டுவிட்டார் அந்த யூதர் இஸ்லாமியேற்று நபி அவர்களின் தோழராகிவிட்டார் அன்றிரவு கோட்டையிலிருந்து கீழே இறங்குவதற்கு முன் சிலர் இஸ்லாமை ஏற்றார்கள் எனவே அவர்களை கைது செய்யவில்லை அவர்களது பொருட்களும் குடும்பங்களும் பாதுகாக்கப்பட்டன அம்ரு இப்னு சாதி என்ற ஒரு யூதர் இருந்தார் நபி தனது இனத்தவர் செய்த மோசடியில் அவர் கூட்டு சேரவில்லை அன்றிரவு அவர் கோட்டையிலிருந்து வெளியேறியதை பாதுகாப்பு படையின் தளபதியாக இருந்த முகம்மது இப்னு மஸ்லமா பார்த்தார் அவரை பற்றி முகம்மது இப்னு அஸ்லாமாவிற்கு தெரியவரவே அவர் தப்பித்துச் செல்வதற்கு வழிவிட்டார் ஆனால் அவர் எங்கு சென்றார் என்ன ஆனார் என்ற விவரம் வரலாற்றில் அறியப்படவில்லை குரேலாவினரின் பொருட்களில் ஐந்தில் ஒன்றை நபி சொல்லாஹ் அலிவஸ்லம் அவர்கள் ஒதுக்கிவிட்டு மீதத்தை தங்கள் தோழர்களுக்கு பங்கிட்டார்கள் அதாவது குதிரை வீரர்களுக்கு மூன்று பங்கும் ஒரு பங்கு அவருக்கும் மற்ற இரு பங்கும் குதிரைக்கும் காலாட்படையைச் சேர்ந்தவர்களுக்கு ஒரு பங்கும் என நபி அவர்கள் பங்கு வைத்தார்கள் அன்பு என்ற அன்சாரி தோழரின் தலைமையில் கைதிகளை விற்று வர ஒரு குழுவை நபி அவர்கள் நஜீதுக்கு அனுப்பினார்கள் அவர்கள் அங்கு சென்று கைதிகளை விற்று குதிரைகளையும் ஆயுதங்களையும் வாங்கி வந்தார்கள் நபி சொல்லாஹ் ஹலிவாஸ்லாம் அவர்கள் கைதியாக இருந்த பெண்களில் தனக்கென ரைஹானா பின் அம்ரு இவ்னு குனாஃபா என்பவரை எடுத்துக்கொண்டார்கள் இவர் நபி அவர்களின் வாழ்நாள் வரை அவர்களுடன் இருந்தார் என இப்னு இஸ்ஹாக் ரஹமத்துல்ல அலைகி கூறுகிறார் ஆதாரம் இப்னு ஹிஷாம் ஆனால் வேறு சிலர் கூறுவது என்னவென்றால் நபிசுல்லா ஹலை வஸ்லம் இவரை விடுதலை செய்து பின்பு ஹிஜ்ரி ஆறில் திருமணம் செய்து கொண்டார்கள் நபி அவர்கள் இறுதி ஹஜ்ஜிலிருந்து திரும்பி வரும்போது இவர் இறந்து விட்டார் நபி அவர்கள் இவரை பஹை மன்னறையில் அடக்கம் செய்தார்கள் ஆதாரம் தல்கீ குரேலாவின் பிரச்சனை முடிந்தவுடன் சாதி ஹன்ஹூ தன் விஷயத்தில் செய்த வேண்டுதலை அல்லாஹ் அங்கீகரித்தான் சாதியின் வேண்டுதல் என்ன என்று இதற்கு முன் நாம் கூறியிருக்கின்றோம் நபி சொல்லா ஹலிவாஸ்லாம் அவர்கள் இவருக்கென பள்ளிவாசலில் ஒரு கூடாரத்தை அமைத்திருந்தார்கள் நபி அவர்கள் அவரை அங்கு தங்க வைத்து அடிக்கடி நலம் விசாரித்து வந்தார்கள் சில நாட்களில் அவரது காயம் வீங்கி உடைந்தது அதிலிருந்து வழிந்த ரத்தம் கிஃபார் கிளையினருக்காக பள்ளியில் கட்டப்பட்டிருந்த கூடாரத்தில் பரவியது அதை பார்த்து அக்கூடாரத்தில் இருந்தவர்கள் இது என்ன உங்கள் கூடாரத்திலிருந்து வருகிறதே என்று கேட்டார்கள் அங்கு சென்று பார்க்கையில் சாது அதி அல்லாஹ் அவர்களின் காயம் உடைந்து ரத்தம் வழிந்து கொண்டிருந்தது இறுதியில் அவர்கள் அக்காயத்தினாலேயே இறந்து விட்டார்கள் ஆதாரம் சஹி உல் புகாரி சாது இவ்வாதி அல்லாஹ் ஹான்கு அவர்களின் மரணத்திற்கு அல்லாஹுவின் ஆர்ஷே குலுங்கியது என்று நபி சொல்லாஹ் ஹலி வஸ்லம் அவர்கள் கூறினார்கள் ஆதாரம் சஹி உல் புகாரி சஹி முஸ்லிம் சாத் இப்னு முஹாதின் ஜனாசாவை பிரேதத்தை சுமந்து சென்றபோது அது மிக லேசாக இருந்தது நயவஞ்சகர்கள் என்ன இவரது ஜனாசா இவ்வளவு லேசாக உள்ளதே என்றார்கள் அதற்கு நபி சொல்லா வசலம் அவர்கள் நிச்சயமாக வானவர்கள் அதை சுமந்து செல்கிறார்கள் என்றார்கள் ஆதாரம் சுனனு திருமிதி குறைலாவினரை முற்றுகையிட்டிருந்த போது கல்லாத் இப்னு சுவைத் தரதுல்லாஹ் அன்ஹு என்ற நபித்தோழர் யூதப்பின் ஒருத்தியால் கொல்லப்பட்டார் மேலும் உகாஷாவின் சகோதரர் அபு சினான் இபுனு மிக்சன் முற்றுகையின் காலத்தில் இறந்தார்கள் அபு லுபாபா ஆறு இரவுகள் தூணிலே தன்னை கட்டி கொண்டிருந்தார் ஒவ்வொரு தொழுகையின் நேரத்திலும் அவரது மனைவி அவரை அவிழ்த்து விடுவார் அவர் தொழுது முடித்தவுடன் மீண்டும் தன்னை தூணில் கட்டிக்கொள்வார் நபி சொல்லாஹ் ஹலிவாஸ்லாம் அவர்கள் ஒரு இரவு உம்மு சலமாவின் வீட்டில் இருந்தபோது அதிகாலை சஹர் நேரத்தில் அபு லுபாபாவின் பாவ மன்னிப்பு தொடர்பான வசனம் இறங்கியது அபு சலமா ரொதியுல்லாஹ் ஹான்ஹா தனது அறையின் வாசலில் நின்றவாறு அபு லுபாபாவே நீங்கள் நற்செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள் அல்லாஹ் உங்களை மன்னித்து விட்டான் என்று கூறினார் இச்செய்தியைக் கேட்ட மக்கள் அவரை அவிழ்த்து விடுவதற்காக அவரை நோக்கி விரைந்தார்கள் ஆனால் நபி சொல்லாஹ் அலைவாஸ்லம் அவர்களைத் தவிர தன்னை வேறு யாரும் அவிழ்க்கக் கூடாது என்று மறுத்துவிட்டதால் நபி அவர்கள் சுமுக தொழுவிக்கு வந்தபோது அவரை அவிழ்த்து விட்டார்கள் இந்த போர் ஹிஜ்ரி ஐந்து துல்காதா மாதத்தில் நடைபெற்றது முற்றுகை மொத்தம் இருபத்தைந்து இரவுகள் நீடித்தது ஆதாரம் சஹீகுல் புகாரி இப்னு ஹிஷாம் ஜாதுல் மஹாத் அல்லாஹு தாலா அகழ் போர் தொடர்பாகவும் குரேலா போர் தொடர்பாகவும் அஹாப் எனும் அத்தியாயத்தில் பல வசனங்களை இறக்கினான் அந்த வசனங்களில் இச்சம்பவங்கள் தொடர்பான சில முக்கிய நிகழ்வுகளை அல்லாஹ் குறிப்பிட்டு கூறியிருக்கிறான் மேலும் இறை நம்பிக்கையாளர்கள் மற்றும் நயவஞ்சகர்களின் நிலைமைகளையும் முஸ்லிம்களை எதிர்க்க வந்த இராணுவங்கள் போனதையும் மோசடி செய்யும் யூதர்களின் நிலைமை என்னவானது என்பதையும் அதில் தெளிவாக அல்லாஹ் குறிப்பிட்டிருக்கின்றான்